ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பர்வான டாலர் செயின் காம்போ கலெக்ஷன்ஸ்லாம் தான் பார்க்க போகிறோம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அப்டேட்ஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டாக ரிசீவ் ஆகும். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான், கேஷ் ஆன் டெலிவரி இல்லை. வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறவங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இங்கே போடுற கலெக்ஷன்ஸோட கேட்லாக்லாம் வேணும்னா வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்ருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே போடுற டெய்லி கலெக்ஷன்ஸோட அப்டேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் இமேஜாக வந்து ஷேர் பண்ணிவிடுவோம். அண்ட் இங்கே கொடுக்குற ஆஃபர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு அதில் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிடுவோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் என்னன்றதை பார்த்துலாம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அழகான ஃபார்மிங் ரிங்கு தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஏடி ஸ்டோனில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க, ஒயிட் ஸ்டோன். இதுதான் வந்துட்டு இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட். கிவ்அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். என்ன பண்ணணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், வீடியோவுக்கு லைக் பண்ணியிருக்கணும், அண்ட் கமெண்ட் செக்ஷனில் நல்ல ஒரு கமெண்ட்மே பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலயமா ஒருத்தரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து நாம் கொடுத்துடலாம். அந்த ஒரு லக்கி வின்னர் நீங்களாக கூட இருக்கலாம். எல்லாருமே கிவ்அவே கிஃப்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த ரிங்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலுக்குமே வந்துட்டு இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு one fifty rupees free shipping, நூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸை ஒன் பை ஒன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். கலெக்ஷன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த அழகான ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்கக்கூடிய டாலர் செயின் தான். சிங்கிள் ஹூக் டாலர் செயின் ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். ஸோ இந்த பென்டென்ட் பார்க்குறதுக்கு உங்களுக்கு அச்சசல் தங்கத்தில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஆல்ரெடி இந்த செயின் வந்துட்டு நம்ம எப்போவுமே போடுற ரிங் செயின். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய இந்த இருபத்தி நாலு இன்ச்சஸ் டாலர் செயினோட ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா plus shipping. So free shipping நான் சொன்ன தீபாவளியோட முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி முடிஞ்சுமே நம்ம டூ த்ரீ டேஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். இன்னையோட வந்துட்டு இந்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் கேன்சல் ஆகிடும். இதுக்கப்புறம் வர ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷிப்பிங் பே பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம ப்ராடக்ட்ஸ் போட்டிருப்போம் பார்த்தீங்களா வீடியோவில், அது எல்லாமே உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். ஸோ ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய இந்த சூப்பரான ஃபார்மிங் டாலர் செயின் இருபத்தி நாலு இன்ச்சஸ் எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வாட்ஸ்அப்போட நம்பருமே வந்துட்டு கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்குமே இருக்குது. பேக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாவில் தான் வந்துட்டு அப்டேட் பண் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பேக்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டா பேஜோட லிங்க்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான லோட்டஸ் பெண்டன்ட்டோட இருக்கக்கூடிய டாலர் செயின் தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் வரும். இதுவுமே இதுவுமே பார்க்க ஹெச்எஸ்எல் தங்க மாதிரி இருக்கும். இதில் இந்த பேட்டர்ன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஒர்க்குமே கோல்டில் இருக்க மாதிரி உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. ஃபினிஷிங்கும் அவ்வளோ பக்காவாக சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight double nine free shipping, எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா சாரி ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ஒரு சூப்பரான காம்போ தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த காம்போவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முருகர் டாலர் இருக்கக்கூடிய காம்போ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. ஸோ இந்த காம்போவில் வந்துட்டு உங்களுக்கு twenty four inches dollar chain ஒன்று, எயிட்டீன் இன்ச்சஸ் டாலர் செயின் ஒன்று, அண்ட் இது கூடவே உங்களுக்கு அழகான ஒரு பிரேஸ்லெட், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கு வந்துடும், ஒரு செட் ஆஃப் ஜிமிக்கி வந்துடும். ஒரு சூப்பரான பட்ஜெட் காம்போ. ஸோ இந்த காம்போவில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அழகான Murugar dollar chain twenty four inches, இந்த விநாயகர் டாலர் செயின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் இன்ச்சஸ் வந்துடும். இந்த பிரேஸ்லெட் அந்த இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ரிங்கு, அப்புறம் இந்த ஜிமிக்கி, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மிங் கலெக்ஷன்ஸில் வந்துடும். பார்க்க ஹெச்எஸ்எல் தங்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு க்யூட்டான அழகான காம்போ இது. ஸோ இந்த காம்போவோட ப்ரைஸ் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பட்ஜெட் காம்போ. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா free shipping, one six double nine free ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் இதை தனித்தனியாக வீடியோவில் ப்ரைஸ் போட்டிருக்கோம். நீங்கள் அதெல்லாம் டேலி பண்ணி பார்க்கும்போது காம்போவில் எப்போவுமே உங்களுக்கு வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ காம்போ ஆஃபராக போடும்போது ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ரெடியூஸ் ஆகும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான பட்ஜெட் காம்போ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இதில் நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான லக்ஷ்மி காயின் இருக்கக்கூடிய ஷார்ட் செயின் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம இதுக்கான வீடியோஸ்லாம் வந்து நிறைய போட்டிருக்கோம். ஒரு ஹார்ட் சேலிங்கான கலெக்ஷன்ஸ் இது. எப்போ ஸ்டாக் எடுத்துகிட்டு வந்தாலுமே போஸ்ட் போட்டதுமே காலியாயிடும், அந்த மாதிரியான ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றம்பது ரூபா plus shipping, five fifty rupees plus shipping. So forming collections நீங்கள் ரெகுலராகவே கழுத்தில் கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி பேக் செயினோட வந்துடும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட எயிட்டீன் இன்ச்சஸ் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. ஐநூற்றி ஐம்பது ரூபா ஃப்ரீ ப்ளஸ் ஷிப்பிங்.
இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு பிக் சைஸில் இருக்கக்கூடிய ஃபார்மிங் ஜிமிக்கி. ஸோ ரொம்ப அழகாக நல்ல ஒரு பெரிய சைஸில் ஒன்றரை சவரன் ரேஞ்சில் வரக்கூடிய ஒரு அழகான ஜிமிக்கி இது. ஸோ பார்க்க ரியல் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரி இருக்கும், வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். கோல்டில் உங்களுக்கு ஒன்றரை சவரன் இருந்தால் எவ்வளோ இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஒன் கிராம் ஃபார்மிங் கலெக்ஷன்றதால உங்களுக்கு ரியல் கோல்டு லுக் அப்படியே கம்ப்ளீட்டாக நைன் ஒன் சிக்ஸ் மாதிரி அப்படியே கொண்டு வந்திருப்பாங்க. ரொம்ப அழகாக ரொம்ப க்யூட்டான ஒரு கலெக்ஷன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நாம் பார்க்க போகிற நெக்ஸ்ட்டு காம்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒயிட் வித் பிங்க் கலரில் ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டிருக்கக்கூடிய காம்போ. இந்த காம்போவில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டாலர் செயின் வந்துடும். ஒரு ஷார்ட் டாலர் செயின் அண்ட் ஒரு லாங் டாலர் செயின். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட் ஆஃப் இயரிங்ஸ் வந்துட்டு ஜிமிக்கி இல்லை கம்மல் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வரும். ப்ளஸ் பிரேஸ்லெட் வந்துட்டு வந்துடும். ஒரு சூப்பரான budget combo, heart pattern dollar chain and வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்னேக் செயினில் இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை டைப்பில் ஒரு பேட்டன் அண்ட் ஹார்ட் பேட்டர்ன்லேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரேஸ்லெட், இது கூட க்யூட்டாக அழகாக இருக்கக்கூடிய ஒரு ஃபார்மிங் ஜிமிக்கி அண்ட் அழகாக ஒயிட் வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஃபார்மிங் ரிங். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த காம்போவில் வந்துடும். அதே மாதிரி இந்த இந்த காம்போவில் இருக்க எல்லாமே ஃபார்மிங் கலெக்ஷன்ஸ். ஸோ வந்து ரியல் கோல்டு லுக்கு கம்ப்ளீட்டாக அப்படியே வந்துட்டு கொண்டு வந்திருக்கும். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ், பார்க்குறதுக்கு ஹெச்எஸ்எல் தங்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு க்யூட்டான கலெக்ஷன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா one five double nine plus shipping, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டான அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். சிம்பிள் லுக்கில் நீங்கள் சாரீலாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இதில் இருக்க டாலர் செயின், கம்மல், பிரேஸ்லெட், ரிங் எல்லாமே நீங்கள் ரெகுலர் யூஸ்க்கும் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இந்த ஜிமிக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிக் சைஸில் இல்லாமல் மீடியம் சைஸில் இருக்கும். ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஸோ பிடிச்சிருக்குன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ஒரு அழகான பீகாக் பெண்டன்ட்டில் இருக்கக்கூடிய டாலர் செயின். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஹூக் டாலர் செயின், ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த பீகாக் பார்க்கவே பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். ஒரு ஹாட் சேலிங்கான கலெக்ஷன் இது. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ரிங் செயின் பேட்டர்னில் twenty four inches dollar chain இது ரெண்டுமே பார்க்க ஹெச்எஸ்எல் தங்க மாதிரி இருக்கக்கூடிய ஒரு க்யூட்டான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா Eight double nine free shipping. எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, சாரி, எட்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ வேணுன்றவங்க அப்படியே புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸை பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிவ் அவே கிஃப்ட் வின்னர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடலாம். ஸோ இதில் வந்துட்டு பட்ஜெட் ஃபார்மிங் டாலர் செயின் இதில் இருக்க வின்னர் யாருன்னு நம்ம பார்த்துடலாம். Sathyamoorthy P L five O F, like number fourteen. இவங்க தான் இந்த வீடியோக்கான give away gift winner. Congratulations. உங் நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களோட டீட்டெயில்ஸ் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கான கிவ் அவே கிஃப்ட் வந்துட்டு நாங்கள் அனுப்பிடுறோம். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்மளோட வீடியோ பாருங்கள். கிவ் அவே கிஃப்ட்டுக்கு எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்குமே ஷேர் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.